தவெகவின் செயற்குழு கூட்டமானது தொடங்கி 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து தவெக தலைவர் விஜய் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம். இது பற்றி மேலும் விவரங்களை விரிவாக தருவதற்காக அலுவலக நேரலில் இருந்து எமது செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தவெகவின் செயற்குழு கூட்டமானது தொடங்கி 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சூழலில் பல்வேறு விஷயங்கள் குறித்து மேலும் விவரங்கள் என்ன?
வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் என்பது நான்கு முனை போட்டியாக உருவாகும் என்பது ஏறக்குறைய உறுதியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் கூட்டணி குறித்த முடிவெடுப்பதற்கான முழு அதிகாரமும் அவருக்கு வழங்கி தவெகவின் மாநில செயற்குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே நான்கு முனை போட்டி உருவாவதற்கான சூழல் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இன்றைய தவெக மாநில செயற்குழு கூட்டத்தில் இருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக சற்று நேரத்திற்கு முன்பாக விஜய் பேசிய அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்தோம். கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ என்றைக்குமே கூட்டணி கிடையாது என்ற விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஏற்கனவே தவெக செயற்குழு கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே கூட்டணி குறித்த மிக முக்கியமான அறிவிப்பை விஜய் இன்றைக்கு வெளியிடுவார் என்ற தகவல் வெளியானது. நாமும் அதனை அண்மை செய்தியாக நேயர்களுக்கு அளித்திருந்தோம். பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பதை தெளிவாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அரசியல் எதிரியான திமுகவோடு என்றைக்கும் கூட்டணி கிடையாது என்பதையும் அவர் வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பாரதிய ஜனதா கட்சியை விமர்சித்து அவர் பேசியிருக்கிறார். ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியிலாக வேற்றுமைப்படுத்தி குளிர்காய நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்தில் சமூக நீதியையும் நல்லிணக்கமும் ஆழமாக வேரூன்றிய மண்ணில் தந்தை பெரியாரை அவமதித்தோ பேரறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்து அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறாது என்ற விஷயத்தை அவர் மீண்டும் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அப்பாற்பட்டு பரந்தூர் விவகாரம் குறித்து அவர் இன்றைக்கு அதிகமாக வலியுறுத்தி பேசியிருக்கிறார். பரந்தூரில் தொடர்ச்சியாக 1000 நாட்களுக்கு மேலாக அந்த பகுதி மக்கள் விமான நிலையம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அந்த பகுதிக்கே சென்று அந்த மக்களுக்கு தனது ஆதரவை தெரிவிக்கும் வண்ணம் ஒரு முன்னெடுப்பை மேற்கொண்டிருந்தார். தற்போது பரந்தூர் மக்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும், இல்லை என்றால் அந்த மக்களை அழைத்து சென்றே முதலமைச்சரை நேரில் சந்தித்து மனு அளிக்க வேண்டிய, இல்லை வலியுறுத்த வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிடும் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் தமிழக முதலமைச்சரை நேரடியாக குறிப்பிட்டே மக்களின் முதல்வர் என்று சொல்வதற்கு உங்களுக்கு நா கூசவில்லையா என்ற விஷயத்தை குறிப்பிட்டு அவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அவருடைய இந்த பேச்சில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவையும் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு என்பது வெளிப்பட்டிருக்கிறது. அதனை கடந்து தீர்மானத்திலும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது, பாரதிய ஜனதா கட்சி கீழடி விவகாரத்தில் தமிழர் விரோத நிலைப்பாட்டை எடுத்திருப்பது கண்டனத்திற்குரியது என்ற விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். அதற்கு அடுத்தபடியாக கபட நாடகம் ஆடக்கூடிய திமுக அரசு என்று குறிப்பிட்டு திமுகவை எதிர்க்கக்கூடிய அந்த தீர்மானமும் இடம்பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த விஷயங்கள் தீர்மானம் மற்றும் விஜயனுடைய பேச்சில் இருந்து திமுக பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடு என்பது தெளிவாக நமக்கு தெரிகிறது. அதற்கு அப்பாற்பட்டு இன்றைய மாநில செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக விஜய் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவார். அது அதிமுகவுடனான கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குமோ இருக்கக்கூடுமோ என்றும் பல தரப்பில் இருந்தும் எதிர்பார்ப்புகள் கருத்துக்கள் உலவி வந்ததை நாம் பார்த்தோம். ஏனென்றால் அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியும் நிலைநிறுத்தி இருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம். அந்த வகையில் திமுக பாஜகவை கடுமையாக விமர்சித்து அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த கட்சி தலைவருமே அறிக்கை மற்றும் விமர்சனங்களை முன்வைத்து வருவதை பார்க்க முடிகிறது. அதிமுக குறித்து அவர் பெரிதளவிலான விமர்சனங்களை இதுவரை முன்வைத்ததில்லை. எனவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தை முதன்மையாக கொண்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பல்வேறு தரப்பினராலும் சொல்லப்பட்ட நிலையில் விஜயை முன்மொழிந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் கூட்டணி குறித்த முடிவெடுப்பதற்கான முழு அதிகாரத்தை வழங்கியும் இன்றைக்கு மாநில செயற்குழு என்பது தீர்மானம் மற்றும் முடிவை எடுத்திருக்கிறது. இன்றைக்கு அவர் பேசும்போது கூட ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி என்ற விஷயத்தை அவர் பகிர்ந்து பேசியிருப்பதும் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே நாம் பார்க்க வேண்டும். தொடர்ந்து பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த தவெகவின் மாநில செயற்குழு கூட்டத்தில் இருந்து அறிய முடிகிறது. இருப்பினும் திரு ஐயநாதன் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். ஏற்கனவே விக்கிரவாண்டியில் இந்த கட்சியின் கொள்கை விளக்க மாநாடு என்பது நடைபெற்றது. அப்போதே அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று வரையறுத்த பின்பாகவும் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை மறைமுகமாக அவர்கள் செய்தார்கள். எனவே இந்த நிலைப்பாட்டை இப்போதைக்கு ஒரு உறுதியான இறுதியான நிலைப்பாடாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்ற ஒரு கருத்தை அவர் தரப்பில் இருந்து பதிவிட்டிருக்கிறார். திமுக பாஜகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய விஜய் ஏன் அதிமுகவை விமர்சிப்பதில்லை என்ற ஒரு கேள்வியின் நீட்சியாக தற்போதும் அதனை தொடர்ந்து வருகிறார் என்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. இருப்பினும் அவர் தரப்பில் இருந்து தவெகவின் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் முன்மொழியப்பட்டிருக்கிறார். தவெக தலைமையிலேயே கூட்டணி என்று தீர்மானமும் இன்றைக்கு அவருடைய பேச்சின் போதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தில் இருந்து விஜய் எப்படியான ஒரு சூழலை நோக்கி செல்வார் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்றைய தீர்மானத்தில் திமுக பாஜகவை எதிர்த்து கடுமையான விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். பரந்தூர் விவகாரம் குறித்து முதலமைச்சர் திரு ஸ்டாலினை குறிப்பிட்டு விமர்சித்திருக்கிறார். கீழடி மற்றும் பெரியார் அண்ணா, குறிப்பாக முருக பக்தர்கள் மாநாட்டில் இந்து முன்னணி ஒளிபரப்பிய அந்த காணொலியில் பெரியார் அண்ணா குறித்த விமர்சனம் இடம்பெற்றிருந்த நிலையில் அதனை எதிர்த்து இன்றைக்கு அவர் கருத்தை பதிவிட்டு பேசியிருக்கிறார்.
தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் முன்மொழியப்பட்டிருக்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக திமுக பாஜகவோடு என்றைக்குமே கூட்டணி இல்லை என்ற விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இன்னும் சில காலங்கள், குறிப்பாக இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் மாதம் நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு மக்களை சந்திக்கக்கூடிய சுற்றுப்பயணமும் நடைபெற இருக்கிறது. விஜய் இனி என்ன விதமான நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறார், அதற்கு மக்களின் ஆதரவு, கட்சியினரின் ஆதரவு எந்த வகையில் அமையப் போகிறது? ஒரு முதல் முயற்சியாக அரசியல் களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய உச்ச நட்சத்திரத்தின் முயற்சிக்கு மக்கள் மகுடம் சூடப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.